Hey guys, welcome to Gundu Mami சமையல். இன்றைக்கி நம்ம ஒரு குக் அண்ட் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ வாங்க பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வந்துட்டு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு இதில் நிலக்கடலைன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துட்டு போதும். ஃபஸ்ட்டு இதை பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது அதுக்கு இதில் இருக்க தோலெல்லாம் வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹீட் பண்ணி இதோட ஸ்மெல் வந்து வர வரைக்கும் இல்லை லைட்டாக கருப்பாக வந்துட்டு வரும். ஸோ அந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். இது கூட பார்த்திங்கன்னா நூறு கிராம் வந்து பீனட்க்கு நான் வந்து ஒரு ஃபிஃப்டி அல்லது சிக்ஸ்டி கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதில் வெல்லம் தான் சேர்ப்பாங்க. ஸோ எனக்கு பர்ஸ்னலி அது பிடிக்காதனால நான் வந்து நாட்டு சர்க்கரையும் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வெல்லம் பிடிக்குனா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். நீங்கள் ரொம்ப டைமெல்லாம் இதுக்கு தேவையை தேவைப்படாது. ஈஸியாக வந்துட்டு நீங்கள் டக்குன்னு வந்து முடிச்சிடலாம். ரொம்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு லைட்டாக பிளாக்காக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு ஓரமாக வந்துட்டு கொஞ்சம் கூல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி கையில் நம்ம வந்துட்டு தொடுற அளவுக்கு வந்துட்டு இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சூடாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக வந்து நமக்கு அந்த தோல் வந்து ரிமூவ் ஆகி வரும். ஸோ இல்லைன்னா கொஞ்சம் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி இந்த மாதிரி வந்து க விரல்லையே இப்படி நசுக்கி விட்டு ஸோ அந்த தோலெல்லாம் நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸாக வந்து கொடுத்து விடலாம். நம்ம பொதுவாக இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ண ஐட்டம் தான் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்துட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. டயட் பேலன்ஸ் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். Because பார்த்திங்கன்னா இதில் ப்ரோட்டீன் இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் தோல் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. டெய்லி பார்த்திங்கன்னா நம்மளோட அன்றாட லைஃப்பில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வேளையாவது வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து இதை சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாகவே தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதை நான் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு வந்துட்டு நம்ம கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட வேறு எந்த இதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு பாதி அளவு பாதி தான் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை இது கூட சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் ஹண்ட்ரட் கிராம் Peanut எடுத்திங்கன்னா இதில் ஒரு ஃபிஃப்டி கிராம் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா அதை பேலன்ஸ் பண்ணி நீங்கள் சர்க்கரை கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு தடவை மறுபடியும் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு இப்போ ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்பவே வந்து நைஸாக வந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பீனட்டில் ஆல்ரெடி வந்துட்டு ஆயில் இருக்கனால இதில் வந்து நல்லா எண்ணெய் வந்து கசிஞ்சு வந்திருக்கும். ஸோ இப்படியே கூட நீங்கள் வந்து இதை பிசைஞ்சு விட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ட்ரையாக தான் இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் எங்கள் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு நெய் சேர்த்துருக்கேன். ஸோ நெய்யை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஸோ இப்படி வந்துட்டு ஒரு கையிலே வந்துட்டு நீங்கள் நல்லா இதை வந்து டைட் ப்ரெஷ் பண்ணி நீங்கள் வந்துட்டு இதை உருண்டையாக செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக்ஸ் ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டுச்சுனாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா உருண்டைகளையும் கையில் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்து ரிலேஷன் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சாப்பிட ஏதாவது கொடுக்க வீட்டில் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் வந்து இதை சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு. ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு இதை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.